நீதான் என் தேசிய கீதம் ரஞ்சனா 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 ரஞ்சனா. நீதான் என் தேசிய கீதம் ரஞ்சனா ரஞ்சனா. என் ஒரே பாடலே உயிர் காதலே, மரியாதைக்கு உரியவளே, மனதிற்கு இனியவளே, காலையும் நீயே மாலையும் நீயே, கனவிலும் நீயே நிலவிலும் நீயே, நீதான் என் தேசிய கீதம் ரஞ்சனா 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 ரஞ்சனா. உம், பிறவா மழலைகளை உன் விழியில் பார்க்கிறேன். உம், பிறவா மழலைகளை விழியில் பார்க்கிறேன். நான் எழுதா கவிதைகளை மொழியில் கேட்கிறேன், உன் மொழியில் கேட்கிறேன். Thank you. Song எப்படி இருக்குது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.